முருகப்பெருமான் என்றாலே அசுரனை அழித்த வீர திருக்கோலம் தான் நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஆறு படை வீடுகளிலும் அருள்பவன். அந்த ஆறு படை வீடுகளில் ஐந்து படை வீடுகளில் சூரசம்ஹார பெருவிழா நடைபெறும். அதிலும் ஒரு படை வீட்டில் ஓர் ஆண்டில் மூன்று முறை சூரசம்ஹார வைபவம் நடைபெறும். அந்த தலம் எது தெரியுமா? அதுதான் மதுரையில் அமைந்திருக்கும் திருப்பரங்குன்றம். முருகன் அசுரர்களை எதிர்த்து மூன்று இடங்களில் போர் புரிந்தார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த இடம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர். இதில் மாயை அடங்கிய இடம் திருச்செந்தூர், கன்மம் அடங்கிய இடம் திருப்பரங்குன்றம், ஆணவம் அடங்கிய இடம் திருப்போரூர் என்பர் ஞானிகள். ஒரு முறை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ பொருளை உபதேசம் செய்தார். அப்போது தேவியின் மடியில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமான் அதை கேட்டு உணர்ந்தார். பின்பு குருவின் மூலம் கற்க வேண்டியதை இப்படி கேட்டது பாவம் என நினைத்த முருகப்பெருமான் இத்தலத்துக்கு வந்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்தாராம். சிவபெருமானும் முருகப்பெருமானுக்கு காட்சி தந்தார். முருகனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் ஆதி சொக்கநாதராக சுப்பிரமணியர் ஆலயத்துக்கு எதிரிலேயே கோயில் கொண்டருளினார். திருப்பரங்குன்றம் வருபவர்கள் முதலில் ஆதி சொக்கநாதரை வழிபட்ட பின்புதான் முருகனை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள் பாலிப்பார். ஆனால் இங்கு அவர் அமர்ந்த கோலத்தில் தெய்வானையை மணம் முடித்த திருமண கோலத்தில் அருள் புரிகிறார். ஐப்பசி மாத கந்தசஷ்டி விழா, தை மாத தெப்பத் திருவிழா, பங்குனி மாத பெருவிழா என மூன்று உற்சவ காலங்களிலும் இங்கு சூரசம்ஹார பெருவிழா நடைபெறுவது வழக்கம். திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் வரும் என்பது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கும். திருமண கோலத்தில் அருளும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமண வரம் விரைவில் கூடும் என்பது நம்பிக்கை.